ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கியம். முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது ஒரு தலைமுறையில் பெறுகின்ற கல்வி அறிவானது ஏழு ஏழு தலைமுறைக்கும் உதவியாக அமையும் என்கின்ற அந்த விளக்க உரை. அப்படி அந்த ஏழு ஏழு தலைமுறைக்கும் உதவியாக அமைகின்ற அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்ற என்னுடைய பெருமதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர்களுடைய இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர், நம்முடைய சிஓ மற்றும் நம் கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிலையிலும் இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஸோ இப்போ பல்வேறு விதத்தில் நம்முடைய வந்து பாயிண்ட்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு தலைமை ஆசிரியரும் தங்களால் முடிந்ததை என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படிங்கிறத இப்போ தெளிவாக நீங்கள் பேசியிருக்கீங்க. கிட்டத்தட்ட 8 மாவட்டங்கள் நிறைவு செய்து 9வது மாவட்டமாக நம்முடைய தஞ்சை மாவட்டத்தில் இந்த ஆய்வுக் கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக விவசாயத்தை பிரதானமாக கொண்டிருக்கின்ற இந்த மாவட்டம், இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற ஆசிரியர்கள் நாம் செய்வதும் ஒரு விதமான விவசாயம்தான். பயிர்களை நடுவது போல இங்கே நாம் உயிர்களை நாம் நட்டுக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மாணவ செல்வங்கள் ஒரு நல்ல வளமான சமுதாயத்தை உருவாக்குவதற்கான பணியை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். வருகை தந்திருக்க உங்களுக்கு தெரியும் எந்த காலகட்டத்தில் பயிரை தூவ வேண்டும், அது சார்ந்து என்ன உரம் போட வேண்டும், அது வளமான சத்தான ஒரு பயிராக வளர்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நன்கு அறிந்தவர்கள். அதுபோல இந்த மாணவ செல்வங்கள் சார்ந்திருக்கின்ற இந்த பயிற்சிகள் என்று வரும்போது நாம் எப்படிப்பட்ட பயிற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி இந்நேரம் நீங்கள் எல்லாம் அறிந்து வைத்திருப்பீர்கள். குறிப்பாக இந்த ஸ்லாஸ் ரிப்போர்ட் மூலமாக ஸ்டேட் ரேங்க் 19 இருக்கிறோம் என்று சொன்னாலும் இங்கே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னது போல நடந்து முடிந்த பொதுத் தேர்வில் நல்ல விதத்தில் முன்னேறி இருக்கிறோம் என்று சொன்னதற்கும் அதற்கு காரணமாக இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்லாஸ் ரிப்போர்ட்ல நல்ல விதத்தில் இன்னைக்கு ப்ரூவ் பண்ணியிருக்கின்ற பிளாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மதுக்கூர், பட்டுக்கோட்டை, திருப்பனந்தாள் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். ஆவரேஜ் லெவலில் இருக்கக்கூடிய திருவையாறு, அம்மாப்பேட்டை, பூதலூர் அடுத்த முறை வரும்பொழுது அந்த நல்ல விதத்தில் செயல்படுத்திய அந்த ஒன்றியத்துக்குள்ளார நீங்க வந்துவிட வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் அதிகப்படியாக நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய சேதுபாவாசத்திரம், ஒரத்தநாடு அடுத்த முறை வரும்போது நீங்களும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண அந்த பிளாக்ஸ்களுக்குள்ளார வந்துட வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளை நான் வைக்கின்றேன். உரையாற்றிருக்கின்ற நம்முடைய ஹெச்எம்ஸ் எல்லாரும் ஒவ்வொரு விதத்திலும் தங்களுடைய பள்ளி சார்ந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, ஃபர்ஸ்ட் அந்த அக்செப்டன்ஸ் ரொம்ப தேவை.
ஆமாம் சார், 3ஆம் வகுப்பு எங்கள் பிள்ளைங்க இப்படி தான் பதிவு பண்ணியிருக்கிறாங்க, அடுத்த முறை நாங்கள் இதை சரி செய்கின்றோம். 3, 5 நல்லா பெர்ஃபார்ம் பண்ணோம் சார், ஆனால் 8வது என்னன்னு தெரியல, எங்கள் பசங்க நாங்கள் கொஞ்சம் ரிவ்யூ பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த அக்செப்டன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? அந்த அக்செப்டன்ஸ் இருந்தாலே உங்களோட ஆக்ஷன் பிளான் என்ன அப்படின்னு நீங்கள் ஏற்கனவே முடிவு செஞ்சிட்டீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதுதான் நீங்கள் பேசி நம்முடைய டயட் பிரின்சிபல்லாம் சொன்னது போல இது சார்ந்த அடுத்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பதை நாங்கள் ரிவ்யூ பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு சில ஹெச்எம்ஸ் எனக்கு தெரிஞ்சு எல்லா ஹெச்எம்ஸ் பண்ணியிருந்திருக்கலாம், பட் ஒரு சில ஹெச்எம்ஸ் பேசும்பொழுது இது சார்ந்து நான் ஏற்கனவே எங்களுடைய மாணவர் செல்வம் கூட நாங்கள் ஆலோசனை நடத்தி இருக்கின்றோம், அதை நாங்கள் சரி செய்வோம் அப்படின்னு கூட நீங்கள் பேசியிருக்கீங்க. அதுதான் தேவை. ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக நான் மட்டும் சிஓ டிஓஸோட மீட்டிங் முடிச்சதுக்கு பத்தாது. சிஓஸ் டிஓஸ் சார்ந்து ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடத்த வேண்டும். டிஓஸ் அங்கே இருக்கின்ற பிஓ அண்ட் ஹெச்எம் சார்ந்து ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடத்த வேண்டும். அந்த ஒவ்வொரு ஹெச்எம்ஸும் அந்த பள்ளிக்கூடத்துக்கு சென்றதுக்கு பிறகு அங்கே இருக்கிற டீச்சர்ஸ் அழைத்து நீங்கள் ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடத்த வேண்டும். அப்படி நடத்தும் போது தான் கீழ் லெவலில் வரைக்கும் இந்த மெட்டிகுலஸ் இந்த பிளான் இருந்தால் தான் கீழ் லெவலில் வரைக்கும் நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ள முடியும். வெரி ஃபர்ஸ்ட் டைம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஸ்லாஷ் ரிப்போர்ட் அப்படிங்கிறது வெறும் மாவட்டம் சார்ந்து யூனியன் சார்ந்து நம்ம கொடுக்கல. அந்த பிளாக் எல்லாம் கடந்து ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் இண்டிவிஜுவலாக ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் நம்ம கொடுக்கோம். இது நாம் நம்மையே அறிந்து கொள்வதற்கு சில நேரத்தில் உங்களுக்கே ஆச்சரியமாக கூட இருக்கலாம். சார் 10th வந்து நல்லா பண்ணாங்க சார், அப்படிப்பட்ட பசங்க 8th 5th எப்படி பண்ணாங்கன்னு தெரியல சார், இதுவே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட 35,000 மாணவ செல்வங்களை நாம வந்து அசஸ் பண்ணியிருக்கோம். சார் நாம எங்க இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் நல்ல விதத்தில் பயன். இது வந்து மீண்டும் சொன்னது குறை சொல்வதற்கு, குற்றம் சாட்டுவதற்கு, நீங்க இப்படி பண்ணிட்டீங்க நீங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்வதற்கான கூட்டம் அல்ல. இது ஒரு கருத்து பரிமாற்றமாக நாம் எப்படி நாம் நம்மை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும், எப்படி நம்ம செல்ஃப் இங்கேருந்து போகும்போது சரி ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக ஹெட் குவார்டர்ஸ்ல உட்காந்து வெறும் சிஓ DO மட்டும் பார்க்காம நம்மளையும் சந்தித்து விட்டு பேச வேண்டும் என்கின்ற அந்த வைராக்கியத்தோட அவர் வந்திருக்காரு. நாமும் ஒரு தலைமை ஆசிரியர் அந்த வைராக்கியத்தோட அடுத்த ஸ்லாஷ் ரிப்போர்ட்ல சார் நீங்க எங்களை பாராட்டுற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற அந்த உறுதியை ஏற்றுக்கொண்டு போகின்ற ஒரு கூட்டமாக இது அமைந்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். 2 நாட்கள் சென்னையில் நடந்த அந்த கூட்டத்துல நடந்தது என்ன? குறிப்பாக ஒரு மாவட்டம் சார்ந்து எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குது, எங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, எங்கே இன்னும் தேவைப்படுகின்றது, டிராப் அவுட் அப்படின்னு இருந்தால் அந்த டிராப் அவுட்டுக்கான காரணமாக என்னென்னலாம் இருந்தது, பெற்றவங்களுக்கு அதுக்கான விழிப்புணர்வே இல்லை என்று சொன்னால் அதை நாம் எப்படி அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். வருகின்ற ஜூலை 15 அன்று tamilnadu முழுவதும் நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் ஒரு 10,000 முகாம்களை நடத்த இருக்கின்றார். 13 வகையான துறை சார்ந்து 40 வகையான சேவைகளை பொதுமக்களுக்கு வழங்க இருக்கின்றார். நம்முடைய சிஓ இன்சார்ஜ் அவர்கள் நம்முடைய கலெக்டர் மேடமோட உட்கார்ந்து பேசி எந்தெந்த இடத்துல அந்த முகாம் நடைபெறுகிறது என்று தெரிந்து கொண்டு அந்த முகாமுக்கு அருகில் இருக்கின்ற ஒரு அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஒரு தலைமை ஆசிரியர் அங்கே வந்து அமர்ந்து நீங்க ஒரு ஸ்டால் போடுங்க.
பள்ளி கல்வித்துறை சார்ந்து நாம் என்னென்னலாம் திட்டங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம், ஒரு அரசாங்கம் எப்படிப்பட்ட முன்னெடுப்புகள் எடுக்குது என்று அங்கே வரக்கூடிய பொதுமக்கள் அறிகின்ற வண்ணம் அதை எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கெல்லாம் இருக்கின்றது என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். அதே போன்று இங்கே உரையாற்றி இருக்கின்றவர்களாம் சொன்னது போல 10th வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்து, இவ்வளவு நாள் குவான்டிட்டி பேஸ்டாக நாங்கள் ஃபோக்கஸ்டாக இருந்தோம். இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் தான் ஒரு குவாலிட்டி பேஸ்டாக நாங்கள் பார்க்க வேண்டும் என்று நீங்கள் உணர வேண்டும். ஆக அந்த விதத்தில் இந்த குவாலிட்டி பேஸ்ட் அப்படின்னு சொன்னா அண்டர்ஸ்டாண்டிங்கோட பிள்ளைங்க இருக்கிறாங்களா? ஒரு பாடம் நடத்தும் போது அந்த பாடத்துக்கான கேள்வி இதுதான் என்று இல்லாமல் இப்படியெல்லாம் கேள்வி கேட்கலாம் என்கின்ற விதத்தில் நாம் நம்ம எப்படி தயார்படுத்திக் கொள்ள போறோம். களத்தில் ஒவ்வொருவரும் அனுபவம் வாய்ந்திருக்கின்ற ஆசிரியர்கள் நீங்க எல்லாருமே. அந்த கேள்வி என்பதை இப்படியெல்லாம் கேட்கலாம் என்று நாம் தான் பழக்கப்படுத்த வேண்டும். இங்க சொல்லும்போது சொன்னீங்க பாத்தீங்கன்னா, சார் டைரக்ட் கொஸ்டின்ஸ் தான் எங்க பசங்க சொல்லிடுவாங்க, பட் அதுவே லைஃப் லெசன் அப்படின்னு வந்தா, வாழ்வியல் கணக்கு என்று வந்தா அந்த பசங்க கொஞ்சம் பின்தங்குகிறார்கள். 1 + 1 = 2 அது ஈஸியா சொல்லிடுவாங்க. ஒரு ரூபா எடுத்துட்டு நீ கடைக்கு போற, 50 பைசாக்கு நீ 2 பொருள் நீ வாங்குற, அப்ப மீதம் உன்கிட்ட என்ன இருக்கு அப்படிங்கும்பொழுது கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு தயக்கத்தோடு தான் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிறான்னு சொல்லும்போது அதை சார்ந்து அவங்க எப்படி பாடம் நடத்தலாம். எண்ணும் எழுத்தும் திட்டம் ஒரு ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங்காக, ஒரு ஆப்ஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங்காக நம்ம எப்படி பாடம் நடத்தலாம், அது பாடம் நடத்துவதை சரியாக நடத்தப்படுகிறதா என்பதை ரிவ்யூ பண்ண வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர்கள் தான். நம்முடைய ஸ்கூல்ல அதை கொஞ்சம் அப்பப்போ நீங்களும் போங்க, ரிவ்யூ பண்ண திடீர்னு கிளாஸ் போங்க, நீங்க 2-3 கேள்விகள் உங்களுடைய அனுபவத்தின் வாயிலாக கேளுங்க, அந்த பிள்ளைங்களால பதில் சொல்ல முடியுதா இல்லை என்று சொன்னால் அந்த டீச்சர்ஸ் நம்ம எப்படிப்பட்ட விதத்தில் நாம் அறிவுரை வழங்கலாம் அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஆக இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட்டோடைய இந்த அவுட்புட்டை நீங்க வச்சுட்டு இவ்வளவு நாள் வெறும் அப்ஜெக்டிவ்ஸை பத்தி மட்டும் பேசணும், என்ன நடத்த வேண்டும் அப்படிங்கிறத பத்தி மட்டும்தான் பேசணும். லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ், இப்ப லேர்னிங் அவுட்கம் சொல்லப்பட அந்த அப்ஜெக்டிவ் அந்த பிள்ளைகள் அந்த கற்றல் அடைவை அது அடைந்திருக்கின்றதா, சொல்லுகின்ற LO 701 முழுவதுமாக அது பூர்த்தி செய்யப்பட்டு விட்டதா அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆல் பாஸ் என்பதற்காக RTI act மூலமா அப்படியே லெத்தாஜிக்காக இருந்துவிட முடியாது. 3ஆம் வகுப்பு படிக்க வேண்டிய பிள்ளை 3ஆம் வகுப்பில் கற்க வேண்டியதை கற்றுவிட்ட பிறகு 4ஆம் வகுப்பு அது சென்றதா அப்படின்றத உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டாயம் நம் ஒருவருக்கும் இருக்கின்றது. இல்லை என்றால் 12ஆம் வகுப்பை முடிச்சுட்டு நல்ல மார்க் வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் இயர் காலேஜுக்கு போகும்போது கான்செப்ட் புரியாம மீண்டும் 8வது பாடத்தை புரட்டி பார்க்கக்கூடிய நிலைமைக்கு அந்த பிள்ளைங்க போய்விடக்கூடாது. ஆக அந்த ஃபவுண்டேஷன் பேசிக் வந்து கொஞ்சம் நிறைய நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. எண்ணும் எழுத்தும் திட்டம் கொடுத்தாச்சு. இப்ப சார் சொன்ன மாதிரி 6, 7, 8க்கு திறன்கிற ஒரு பயிற்சி இப்ப கொடுக்க போறோம். நம்ம அது சார் திட்டத்தை தீட்டிட்டு இருக்கோம். அதுக்கான இன்புட் உங்ககிட்ட இருந்தா நாங்க வாங்குறோம். மணற்கேணிங்கிற ஒரு ஆப்பை கொடுத்துருக்கோம். அது மூலமாக ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்த வேண்டிய பாடத்தை யாராச்சும் எளிய முறையில் புரிகின்ற வண்ணம் நடத்தினாங்க அந்த டீச்சர்ஸே வீடியோ எடுத்து நீங்க அப்லோட் பண்ணுவாங்க அளவுக்கு மணற்கேணி ஆப் வெறும் தஞ்சை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த tamilnadu ம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டோம்.
சரி, கம்ப்யூட்டர் பேஸ் அசஸ்மெண்ட் பண்ண வேண்டும் என்று சொன்னால் இன்னைக்கு ஹைடெக் லேப் வந்து வெறும் high school higher secondary school மட்டும் இல்லாமல் மிடில் ஸ்கூல் லெவலுக்கும் கொண்டு வர வேண்டும் என்று அந்த பணியை இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சரி, நீங்க டெக்னாலஜியை பயன்படுத்தினாதான் பசங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான முறையில் நம்ம பாடம் சொல்லி தர முடியும் என்று சொன்னால் ஸ்மார்ட் போர்டு ஏறத்தாழ 22,931 எலிமெண்ட்ரி ஸ்கூலும் கொண்டு வந்துட்டோம். நீ அடுத்த கட்டத்துக்கு நடந்த இந்த கூட்டத்துடன் tamilnadu பல்வேறு திட்டத்தை நீங்க அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படி எந்த விதத்திலும் காரணம் காட்ட முடியாமல் நீங்க எல்லா விதத்திலும் எல்லாத்தையும் நாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். ஆக நம்முடைய பணி என்பது பிள்ளைகளோட புரிதல் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத அசஸ் பண்ண வேண்டியது உங்க ஒவ்வொருத்தருடைய கடமையாக அதை நான் பார்க்கின்றேன். அதனால்தான் இங்கே வருகை தந்திருக்கின்ற நீங்கள் நம்முடைய டயட்டோட சேர்ந்து நம்முடைய பிஆர்டிஎஸோட சேர்ந்து அந்த நல்ல பயிற்சியை பெற்று அதை எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம், நம்முடைய பள்ளிக்கூடத்துல அதை எப்படி அப்ளை பண்ணலாம். இப்ப எல்லா தலைமையாசிரியரும் தலைமைத்துவ பண்பு சார்ந்து பல்வேறு விதமான ட்ரைனிங்லாம் நம்ம கொடுத்துட்டோம். இப்ப அதெல்லாம் கடந்து நம்முடைய பள்ளி வளாகம் என்று வந்தால் பள்ளி வளாகத்தை உள்ள நுழைஞ்சிட்டுனா தலைமையாசிரியர் உங்க கண்ட்ரோல்ல வந்துடும் எல்லா விதத்திலையும். ஆல்மோஸ்ட் 360 டிகிரி 360 டிகிரிஸ்ல உங்களோட பார்வை இருக்கணும். எல்லா வித சின்ன விஷயத்துல இருந்து அங்க பாடம் எடுத்துக்கிட்ட அவுட்கம் வரைக்கும் எல்லா விதத்திலும் உங்களுடைய கவனம் இருந்த விட கவனம் சிதறல் இருந்துடக்கூடாது. ஆக அந்த விதத்தில் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு நான் நேரடியாக உங்களை வந்து உங்களிடமிருந்து சில கருத்துக்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் நீங்க பல்வேறு விதமான கருத்துக்கள்லாம் நீங்க எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்போதும் போல ஒரே விதமாக இருந்து விடாமல் நாமும் நம்மளை அப்டேட் பண்ணிக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு இருக்கின்ற டெக்னாலஜிக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு உலக அறிவு சம்பந்தமாக நாமும் தெரிந்து கொண்டு அதை எப்படியெல்லாம் நம்ம பள்ளிக்கூடத்தில் நம்முடைய மாணவ செல்வங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். அதே போன்ற ஒழுக்கம் சார்ந்து பசங்க எப்படி இருக்கிறாங்க அதை சார்ந்து நம்முடைய கவனத்தை நாம் செலுத்துகின்ற மிகப்பெரிய ஒரு கடமை இருக்கின்றது. ஆக அடுத்த முறை ஸ்லாஷ் ரிப்போர்ட்டுக்கு வரும் பொழுது ஒட்டுமொத்தமாக நம்முடைய தஞ்சை மாவட்டத்தை நான் பெர்ஃபார்மன்ஸ் நான் சொல்லி மற்ற மாவட்டத்துக்கு நான் அறிவுரை வழங்குகின்ற அளவுக்கு தஞ்சை மாவட்டம் உயர்ந்த இடத்திற்கு வந்துவிட வேண்டும் என்கிற என்னுடைய வேண்டுகோளை வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக தொடர்ந்து நம்முடைய tamilnadu முதலமைச்சர் இன்னைக்கு நீங்க எந்த ஒரு ரீசன் சொல்ல முடியாத அளவுக்கு இன்னைக்கு காலை உணவு திட்டம் உலகத்துல யாருமே சிந்திச்சு பார்க்காத திட்டத்தை காலை உணவு திட்டம்னு கொண்டு வந்து அந்த பிள்ளைங்களை நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வந்துட்டோம். திட்டத்தின் மூலமாக நான் உள்ளே கொண்டு வரணும். அந்த பிள்ளைங்களை எப்படி தக்க வைப்பது, அறிவு சார்ந்து எப்படி தக்க வைப்பது என்று சொன்னால் அது உங்க கையில தான் இருக்கு. ஒரு ஸ்கூலுக்கு பசங்களை கொண்டு வரதுக்கான எல்லா வேலையும் tamilnadu முதலமைச்சர் செய்யறார். நம்முடைய பணி அவருடைய வேலையை அவர் செஞ்சு முடிச்சார் கச்சிதமா. நம்முடைய பணியை நாம் சரியான முறையில் செய்கிறோமா என்று நாம் நம்மை செல்ஃப் அசஸ் பண்ணக்கூடிய ஒரு அசஸ்மெண்ட் தான் இந்த ஸ்லாஸ். ஆக நீங்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த கார்டு கொடுத்தாச்சு. அது மூலமாக நீங்க என்னென்ன செய்யலாம், பிள்ளைங்களுக்கு எந்த விதத்தெல்லாம் பாடம் நடத்தலாம், எங்கெல்லாம் நாம் மேம்படுத்தலாம் என்கிற விதத்தில் நீங்களே சிந்தித்து செயல்படுங்கள். இன்னோவேட்டிவா நீங்க திங்க் பண்ணுங்க. Innovation is the one which distinguishes between the leader and the follower என்று ஸ்டீவ் ஜாப்ஸ் சொல்வது போல, நாம ஒன்று எடுத்து நீங்க செஞ்சு அது சக்சஸ்ஃபுல்லா வந்துருச்சு அப்படின்னா அது ஒட்டுமொத்தமாக tamilnadu ஒரு திட்டமாக கூட அது மாறலாம். ஆக அந்த விதத்தில் நீங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கான அந்த கல்வியறிவை கொண்டு செல்கின்ற பணியில் நீங்கள் எந்த தொய்வும் இல்லாமல் அதை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். எங்களுக்கு தெரியும், சில நடைமுறை சிக்கல்கள் ஒவ்வொரு இடத்திலும் இருக்கத்தான் செய்யும். ஒரு மாநிலம் என்று எடுத்துக்கொண்டால் அது இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு விதத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பிளாக்கும் ஒவ்வொரு விதத்தில் செயல்படும். ஒவ்வொரு பிளாக்ல இருக்கின்ற ஒவ்வொரு ஸ்கூல்ஸும் ஒரு விதத்துல செயல்படும். ஒவ்வொரு ஸ்கூல்ல இருக்கிற ஒவ்வொரு கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு விதத்துல செயல்படுவார்கள். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல ஒரு விதமாக செயல்படுவார்கள் என்றே நாம் உணர்ந்திருக்கின்றோம். அதான் நீங்க பேசும்போது சொன்னீங்க, சார் இங்கிலீஷ் மேத்தமேட்டிக்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்க சார், ஆனால் சயின்ஸ்ல கோட்டை விட்டுறாங்க சார். சார் தமிழ்லையும் சயின்ஸ்ல நல்லா பண்றாங்க சார், மேத்தமேட்டிக்ஸ்ல கோட்டை விட்டுறாங்க சார். நம்ம எங்க நம்ம பின்தங்குறோம்? பாடம் நடத்துவதில், சொல்லித் தருகின்ற விதத்தில, இல்லை ரொம்ப கஷ்டமா இருக்கு பாடத்தை எப்படிலாம் சொல்லித் தரலாம் என்பதில் நீங்க நம்ம டயட்டோட பிரின்சிபலோட உட்காந்து அதுக்கான ட்ரைனிங்கை பெற்று நீங்க அதை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் சொல்லுகின்றோம். ஆக அந்த விதத்தில் அடுத்த முறை ஸ்லாஸ் ரிப்போர்ட் சார்ந்து நாம் இது போன்ற ரிவ்யூ வரும் பொழுது அனைவரையும் பாராட்டி விட்டு சென்றேன் என்கின்ற அந்த பெருமையை நீங்கள் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.